உங்களை யாவரையும் இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 145 அதனுடைய 14வது வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆமென். நல்ல ஒரு வசனம். விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். தேவனுடைய பிள்ளைகளுடைய வீழ்ச்சியை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு காத்திருக்கிற சத்துருவுக்கு முன்பாக தேவன் நம்மை தூக்கி விடுகிறவராய் காணப்படுகிறார். அவர் நம்மை காப்பாற்றுகிறவராய் காணப்படுகிறார். ஒருவேளை நம்முடைய பிசினஸ், நம்முடைய வாழ்க்கை பயணம், கல்வி தேவைகள், கடன் பிரச்சனைகள், குடும்பத்தின் சூழ்நிலைகள், இன்னும் அநேக காரியங்களினாலே நாம் ஒருவேளை விழுகிற நிலைமையில, தோற்று போகிற நிலைமையில, எல்லாம் இழந்து போகிற நிலைமையில.
இருப்பதில்லை. விழுந்து போன நிலைமை அப்படியே இருப்பதில்லை. நம்மை தூக்கிவிட, நம்மை காப்பா நிச்சயம் விழுந்து போன இடத்திலே கிடக்க அல்ல ஆண்டவர் உங்களை அழைத்தது. அவர் உங்களை தூக்கிவிட போகிறார். அவர் உங்களை தாங்க போகிறார். கர்த்தருடைய பலன் உங்க கூட இருக்கிறது. எழும்பி புறப்படுங்கள், பெரிய காரியங்களை செய்வீர்கள். ஆமென்.